Hello friends, welcome to Vizhuthugal channel. இன்றைக்கி கத்திரிக்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கத்திரிக்காய் ஊறுகாய் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஊறுகாய் மாதிரியும் சாப்பிட்லாம், இல்லை தொக்கு மாதிரி நீங்கள் சாப்பாடில் பிணைஞ்சும் சாப்பிட்லாம். இப்போது இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது தேவையான அளவு சீரகம் எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. அது கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது சீரகம் ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. இந்த அளவு வறுத்தா போதும், நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது கடுகு போட்டு அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. கடுகு பொரியிற ஸ்டேஜில் வரும்போது நம்ம இறக்கிக்கலாம். பாருங்கள், லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் நம்ம இறக்கிக்கலாம். அடுத்தது நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்துடலாம். இதுக்கு இஞ்சி பூண்டு ரெண்டையுமே தனித்தனியாக நான் அரைச்சி வச்சுருக்கேன். இதைய நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது உப்பு 2 கிலோவுக்கு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கோம். மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ப இதுவும் 2 கிலோவுக்கு ஏற்ற மாதிரி தான். அடுத்தது கடுகு, சீரகம், பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம். கடுகையும் சீரகம் இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி தான் எடுக்க போகிறோம். புளியை நல்லா காய்ச்சிக்கோங்க. அதில் எந்த ஒரு தூசி இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் கடலெண்ணெயும் நல்லெண்ணெயும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ கடலெண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்தது நல்லெண்ணெய் ஒரு கப் நாம் ஊற்றிக்கலாம். இந்த ரெண்டு எண்ணெயும் நீங்கள் சேர்த்து ஊறுகாய்க்கு பண்ணும்போது டேஸ்ட்டு இன்னும் சூப்பராகவே இருக்கும். இப்போ தேவையான அளவு கடுகை போட்டு அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு நாம் எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்துட்டு அதில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வணக்குங்க. வணக்குனதுக்கப்புறம் அது கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம அடுத்த ப்ராசஸ் பண்ணணும். இந்த இஞ்சி பூண்டு வணங்குற சமயத்தில் நம்ம கத்திரிக்காவை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். எந்த ஒரு சொத்தையும் இல்லாமல் பார்த்து கவனமாக நீங்கள் இந்த மாதிரி பொடி பொடியாக அறுத்து வச்சுக்கோங்க. பொடி பொடியாக அறுத்து வச்சிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். நீள வாக்குலாம் அறுக்க வேண்டாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வணங்கிருச்சு, கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம அறுத்து வச்ச கத்திரிக்காவை போட்டுக்கலாம். முன்னாடியே கத்திரிக்காவை அறுத்து வச்சிங்கன்னா கருத்து போயிடும். அதுக்காக தான் இந்த சமயத்தில் நம்ம கத்திரிக்காவை அறுத்து நம்ம வணக்கிக்கிறோம். இப்போ 2 கிலோ அளவு கத்திரிக்காவை நம்ம போட்டு வணக்க போகிறோம். இதை நல்லா கைவிடாமல் வணக்கணும், அடி பிடிக்கக்கூடாது. நல்லா சாஃப்டாகும், நல்லா அதிலேயே வெந்துடும். அந்த எண்ணெயிலேயே தண்ணி எதுவும் ஊற்றிடாதீங்க. நல்லா ஊறுகாய்க்கு நம்ம தண்ணி சேர்த்த மாட்டோம், எல்லாருக்குமே தெரியும். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலேயே சூப்பராக வெந்துருச்சு. இதே மாதிரி நீங்கள் கிளறி விட்டுட்டே இருங்க. அடி பிடிக்காம மட்டும் பார்த்துக்கோங்க. லைட்டாக அடி பிடிச்சினாவே ஊறுகாவோட டேஸ்ட்டு சுத்தமாக இருக்காது. அதனால தான் கத்திரிக்காய் ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக வரணுன்னா இந்த மாதிரி அடி பிடிக்காமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். அடுத்தது இதுக்கு தேவையான நம்ம புளியை சேர்த்துக்கலாம். புளியை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி வரும்போது நம்ம இறக்கிக்கலாம். இப்போது தேவையான அளவு புளியை ஊற்றிக்கோங்க.
புளியை ஊற்றி நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு நம்ம இந்த சமயத்தில் மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவு நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு தகுந்த அப்படி உப்பையும் சேர்த்துக்கிட்டோம். ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அது எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த சமயத்தில் நாம் சீரகம், கடுகு இது ரெண்டையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இதோட மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் கலந்துருக்கு. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து வந்து கொஞ்சமாக கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஊறுகாய் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹோல்சேலாகவும் ரீட்டெயிலாகவும் நாங்கள் ஊறுகாய் பண்ணித்தரோம். இது ரொம்பவே ஆரோக்கியமானது, யார் வேணாலும் சாப்பிட்லாம். இதுக்கு முன்னாடி பாவக்காய் ஊறுகாய் போட்டிருக்கோம். பாவக்காய் ஊறுகாவும் எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் கீழே லிங்க்கு கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.